Hi, hello, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு புது டிஷ்ஷோடு தான் வந்திருக்கோம். இது மேபி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியாது. நாங்கள் வந்து என்னோடய அண்ணா பொண்ணை வந்து கும்பகோணத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ அவங்க வீட்டில் ஸ்பெஷலாக இந்த டிஷ் வந்து செஞ்சுருந்தாங்க, கும்பகோணம் கடப்பா. ஸோ இதுக்கு வந்து இப்போ என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ இந்த பொருட்களை வந்து நீங்கள் ஒரு கிளான்ஸ் பாருங்கள். அப்படியே மீன் டைம் நான் உங்களுக்கு டைரெக்டாக குக்கிங் எப்படி பண்ணணும், என்னெல்லாம் போட்டு எப்படி பண்ணணும் நான் இப்போவே சொல்லிடுறேன். ஸோ அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து இப்போ நான் ஒரு முக்கால் கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இந்த பாசிப்பருப்பை போட்டு மிதமான தீயில வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸ்லைட்டாக அது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி இருந்தால் போதும். இது ஆல்ரெடி பேன் நல்லா சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக சட்டுன்னு ஒரு டூ மினிட்ஸ்லேயே ஆகிடும். ஜஸ்ட் இதோட ஸ்மெல் மட்டும் உங்களுக்கு அந்த பாசிப்பருப்போட ஃப்ரை பண்ணால் ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்மெல் வந்தாலே போதும். நீங்கள் அதோட வந்து இது ஃப்ரை பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது நல்லா பேன் சூடாக இருந்ததுனால உங்களுக்கு ஓரளவுக்கு அப்படியே அந்த ப்ரௌனிஷ் கலரில் மாறிட்டு வருது பருப்பெல்லாம். ஸோ இப்போ பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, ஓரளவுக்கு ஒரு லைட் ப்ரௌனிஷ் கலரில் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம பருப்பு பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ ரெண்டு கப்பு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். தென் இது கூட காரத்துக்காக ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். தென் இதில் வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு, ஒரு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும். நீங்கள் தோலோடவும் போடலாம், இல்லை தோல் இல்லாமையும் போடலாம். ஸோ நான் வந்து தோல் எடுத்துகிட்டு தான் போட்டிருக்கேன். இது மாதிரி கொஞ்சம் சைஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நம்ம இப்போ குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். இது இப்படியே இருக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிட போகிறோம். இந்த குக்கரில் பருப்பும் உருளைக்கிழங்கும் வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு கடாயில் வந்து இதுக்கான மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் விடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஸோ இது கூட வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு ரெண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெடிக்கட்டும். ஸோ இது கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆன உடனே இது கூட நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்க போகிறோம்.
கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் இது கூட நம்ம மெலிசாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் பாருங்கள், நமக்கு பக்கத்துலேயே குக்கர் விசில் வந்துருச்சு. ஸோ போதும், இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. இதோட நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் அது வரைக்கும். ஸோ நம்ம ஆனியன் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு சின்னதாக ரெண்டே ரெண்டு தக்காளி நான் ஆட் பண்ணுறேன். இதில் வந்து தக்காளி நிறையா நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக சால்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக அந்த தக்காளி வதங்கிறதுக்காக நான் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வதக்கி விட்டுடலாம். ஸோ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அங்கே தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு ஒரு மீடியம் சைஸு கோகோனட் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அது கூட வந்து கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். தென் ரெண்டு பட்டை நாலு கிராம்பு ஆட் பண்ண போகிறோம். ஸோ காரம் வந்து இது கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால ஒரு நாலு பச்சை மிளகா, அதில் ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு நாலு பச்சை மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கசகசா பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கசகசா. அதுக்கப்புறம் இந்த உடச்ச கடலை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். போதும், இவ்வளோ போதும் நமக்கு. ஸோ போட்டு நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் போட்ட மசாலா வந்து எல்லாமே போட்டு இதில் அரைச்சாச்சு. இது கூட வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு அப்படியே பச்சையாக போட்டால் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் இஞ்சி பூண்டு வந்து அரைச்ச விழுது இருந்ததுன்னா நீங்கள் அந்த தக்காளி கூட வதக்கும் போதே வதக்கிக்கலாம். ஸோ நான் இப்போ அதில் தான் இஞ்சி பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்ம தக்காளி விழுது ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இப்போ நம்ம பருப்பு வெந்துருச்சான்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதை பாருங்கள். ஸோ நம்ம பருப்பு வந்து நல்லா வெந்து பூ மாதிரி இருக்குது. இப்போ இதுக்குள்ளே போட்ட உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, ஸோ இந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம எடுத்துடணும். இது பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கை தனியாக எடுத்துடலாம் நம்ம. ஸோ இதில் இருந்த உருளைக்கிழங்கு எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இதை வெளியே எடுத்ததுக்கப்புறம் இந்த பருப்பை வந்து நல்லா நம்ம கரண்டியாலே நல்லா மசிச்சு விட்டுடலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியாலே நல்லா மசிச்சு விட்டுடலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸில் போடணும், இல்லாட்டி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குழ குழன்னு ஆகி குழம்பே வந்து ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். ஸோ இது நல்லா மசிஞ்சிருச்சு பருப்பு. ஸோ மீன் டைம் நமக்கு இந்த தக்காளியும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அந்த இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு.
தென் இந்த கோகோனட் மசாலாவும் நமக்கு ரெடியாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய கும்பகோணம் கடப்பா ரெடியாக இருக்குது. இப்போ இதை எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மசிச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து இந்த தேங்காவை நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதில் போட்ட உடனே என்ன ஆகிடும்னா உங்களுக்கு கெட்டி ஆகிடும். ஏன்னா இதில் உடச்ச கடலை இருக்கிறதுனால போட்ட உடனே கசகசா எல்லாம் இருக்கிறதுனால கெட்டி ஆகிடும். ஸோ முதல்ல இங்கேயே அடுப்பில் நீங்கள் அந்த கடாயில் மாற்றுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துலையே வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு தண்ணி வேணுமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்குள்ளே எனக்கு தேவையான அளவு நான் வாட்டர் கண்டென்ட் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், எனக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நான் முன்னாடியே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மிக்ஸை எடுத்து நம்ம எங்கே போடணும்னா இந்த கடாயில் ஆட் பண்ணணும். போட்டுட்டு இதை கொஞ்சம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா கெட்டி ஆகிடும். இப்போவே உங்களுக்கு தேவையான தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தேவையான சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறோம் நம்ம. ஏன்னா கொஞ்சமாக தான் சால்ட் போட்டோம். இப்போ தேங்காயெல்லாம் போட்டிருக்கறனால கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணணும். ஸோ இப்போது தேவையான வாட்டர், சால்ட் எல்லாமே ஆட் பண்ணி நம்மளுடைய கும்பகோணம் கடப்பா ரெடியாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம நல்லா ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விட போகிறோம். ஸோ இது ஒரு கொதி வரும்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம கடப்பா வந்து ஒரு கொதி நிலைக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இது கூட வந்து இந்த பொட்டேட்டோ ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் திருப்பி விட்டுருங்க. நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எஸ்பெஷலி இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும். இப்போ மார்னிங்காக இருந்தால் நான் இட்லி ஊற்றிருப்பேன். இப்போ நைட்டுங்கிறதுனால எல்லோரும் தோசை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் தோசை தான் இன்றைக்கி வீட்டில் செய்ய போகிறோம். ஸோ இப்போ வந்து கடப்பா எப்படி கொதிக்குது பாருங்கள். நல்லா இது கொதித்து கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாகணும். ஸோ தேவையான தண்ணி வந்து நீங்கள் முன்னாடியே ஊற்றிடுங்க. நிறைய ஊற்றிட்டிங்கன்னா சல்லுன்னு ஆகிடும் உங்களுக்கு. அதனால் தேவையான வாட்டரை வந்து கொஞ்சம் முன்னாடியே ஊற்றி ரெடி பண்ணிவிடுங்க. ஸோ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம இந்த கொத்தமல்லி தலைகளை தூவிடலாம். தூவிட்டு அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட போகிறோம். வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக நம்ம லெமன் போடணும். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணுங்கள். குழம்பு வந்து கொதிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் போடாதீங்க. ஸோ இதில் ஒரு ஹாஃப் லெமன் தான் நான் போட்டிருக்கேன். தக்காளி கம்மியாக போட்டு நீங்கள் லெமனை வந்து ஒரு ஹாஃப் லெமன் போடணும். போட்டு இது மாதிரி திருப்பி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கும்பகோணம் கடப்பா ரெடி.
ஸோ சுவையான கும்பகோணம் கடப்பா ரெடியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சு பார்த்துருந்தீங்கன்னா இதோ இந்த டிஷ்ஷோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் என் வீடியோவோட எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.